Chennai எழும்பூரில் 70 லட்சம் மதிப்பிலான மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் தற்போது பறிமுதல் செய்யப்பட்ட அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். ரயில் மூலம் மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் கடத்தப்பட்டுள்ளது. அஸ்ஸாம் மாநிலத்தில் இருந்து ரயில் மூலம் கடத்தி வந்த 2 பேரை காவல்துறையினர் கைது செய்து தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ரயில் மூலம் மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் கடத்தப்பட்ட நிகழ்வு குறித்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அஸ்ஸாம் மாநிலத்தில் இருந்து ரயில் மூலம் போதைப் பொருளை கடத்தி வந்த இருவரை காவல்துறையினர் கைது செய்து தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான அண்மை செய்தி. ரூபாய் 2 லட்சம் மதிப்புள்ள 7 கிலோ கஞ்சாவையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்து தற்போது தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், தற்போது தமிழகத்தில் அதிகரித்து வரக்கூடிய இந்த போதைப்பொருள் கலாச்சாரம் மற்றும் தற்போது கிடைக்கப்பட்ட மெத்தபெட்டமைன் குறித்த கூடுதல் தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
கண்டிப்பாக சூர்யா, சென்னை மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருளான மெத்தபெட்டமைன், கஞ்சா, ஹெராயின் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் நடமாட்டம், விற்பனை என்பது அதிகரித்து வருகிறது. பள்ளி, கல்லூரிகள் மற்றும் மூலை முடுக்கெல்லாம் தற்போது விற்பனையானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை கட்டுப்படுத்த போலீசார் திணறி வருகிறார்கள். இந்த நிலையில அசாம் மாநிலத்திலிருந்து சென்னைக்கு கடத்தி வரப்பட்ட 700 கிராம், 705 கிராம் மெத்தபெட்டமைன் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல 7 கிலோ கஞ்சா, 2 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 7 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த பாலசுப்ரமணியன், இவர் நட்சத்திர ஓட்டல்களுக்கு காய்கறி வியாபாரம், மொத்த வியாபாரம் செய்து வருகிறார். இவர் இந்த காய்கறி வியாபாரம் மட்டுமில்லாமல் இந்த தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் விற்பனையிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில நேற்று நள்ளிரவு ஹவுரா, அதாவது அசாம் மாநிலம் ஹவுரா ரயிலிலிருந்து கொண்டு வரப்பட்ட மெத்தபெட்டமைன் மற்றும் கஞ்சாவை காரின் மூலம் சென்னை எழும்பூர் காந்தி இர்வின் சாலையில் கொண்டு வந்திருக்கிறார். தகவல் அறிந்த எழும்பூர் காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு சென்ற போது 4 பேர் இருந்திருக்கிறார்கள். இதில் 2 பேர் தப்பி ஓடி இருக்கிறார்கள். அந்த கைது செய்யப்பட்ட 2 நபர்கள் சென்னை வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த பாலசுப்ரமணியம் மற்றும் அசாம் மாநிலத்தை சேர்ந்த பாத்திமா பேகம் என்ற ஒரு இளம் பெண்ணை கைது செய்திருக்கிறார்கள். அதே போல அசாம் மாநிலத்தை சேர்ந்த சாய்தீன் மற்றும் முசாஃபர் என்ற 2 வாலிபர்கள் போலீசாரை கண்டதும் தப்பி ஓடி இருக்கிறார்கள். அவர் கொண்டு வந்த 705 கிராம் மெத்தபெட்டமைன் மற்றும் 7 கிலோ கஞ்சா மற்றும் இந்த கடத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட சொகுசு கார் ஒன்றையும் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இந்த 2 பேரையும் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு அரும்பாக்கத்தில் மெத்தபெட்டமைன் தொடர்பாக கைது செய்யப்பட்ட நபர்களிடம் விசாரணை செய்த போது இந்த பாலசுப்ரமணியன் மெத்தபெட்டமைன் கடத்தலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனை அடுத்து 2 பேரையும் போலீசார் தற்போது கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இவர்கள் அசாம் மாநிலத்திலிருந்து கொண்டு வந்து சென்னை முழுவதும் விற்பனை செய்தது காவல்துறையினர் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. சூர்யா.
தமிழகத்திற்கு கடத்தி வரப்பட்ட போதைப்பொருள் பறிமுதல் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி ராம்குமார்.